ஜூன் இருபத்தொன்பது டத்தோஸ்ரீ சரவணன் தலைமையில் செந்தூலில் கண்ணதாசன் அறவாரியத்தின் கண்ணதாசன் விழா ஈராயிரத்தி இருபத்தைந்து. இரண்டாவது பினாங்கு பாலத்தில் கார்கள் லாரிகள் செல்லும் பாதையை பயன்படுத்திய உயர் சக்தி வாய்ந்த மோட்டார் சைக்கிள்கள் போலீஸ் விசாரணை. தம்பின் நகரில் இரண்டு உணவகங்களில் போலி நூறு ரிங்கிட் நோட்டுகள் ஏமாற்றிய நபர்களுக்கு போலீஸ் வலைவீச்சு. ஜோஹர் பாருவில் புரோடுவா எக்ஸியா காரை மூன்று முறை மோதிய ஹைலக்ஸ் ஓட்டுநர் கைது. தாய்லாந்தில் வீட்டின் முன்னிருக்கும் கடையிலிருந்து டெலிவரி செயலி மூலம் உணவு ஆர்டரா? வடக்கு தெற்கு நெடுஞ்சாலையில் பாங்கிற்கு அருகே இரண்டு வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விபத்தில் மஇகா உதவித் தலைவர் டத்து டி முருகையாவுக்கு கழுத்து, உடல் மற்றும் கைகளில் காயம் ஏற்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் ஜோஹரில் மஇகாவின் பக்ரி தொகுதி ஆண்டு கூட்டத்தை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்த பின் தனது காரில் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த போது பிரதமர் துறையின் முன்னாள் துணை அமைச்சருமான முருகையா இரவு மணி எட்டரை அளவில் விபத்தில் சிக்கினார். முன்னே சென்று கொண்டிருந்த வாகனம் இயந்திர கோளாறினால் திடீரென நின்றதை தொடர்ந்து அதனை மோதுவதற்கு முருகையாவின் தனிப்பட்ட கார் ஓட்டுநர் தவிர்க்க முயன்ற போது இந்த சம்பவம் நடந்ததாக அவரது அலுவலகம் கூறியுள்ளது. இந்த விபத்தை தவிர்க்க முயன்ற போது பல முறை கார் சுழன்ற பின்னரே கார் ஓட்டுநர் வாகனத்தின் கட்டுப்பாட்டை மீண்டும் பெற முடிந்தது. இந்த சம்பவத்திற்கு பின் முருகையா வீடு திரும்பிய போதிலும் அவரது கழுத்தில் தொடர்ந்து வலி ஏற்பட்டதால் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுள்ளார். மஇகாவின் தேசிய துணைத் தலைவரும் தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான டத்தோஸ்ரீ எம் சரவணன் தலைமையில் கண்ணதாசன் அறவாரியத்தின் ஏற்பாட்டில் இம்மாதம் இருபத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று கண்ணதாசன் விழா ஈராயிரத்தி இருபத்தைந்து கோலாலம்பூர் ஜலான் ஈப்போ செந்தூல் செட்டியார்கள் மண்டபத்தில் பிற்பகல் ஒன்றரை மணி அளவில் நடைபெறும். இந்த நிகழ்ச்சியில் கண்ணதாசன் அறவாரியத்தின் தலைவருமான சரவணன் உரையாற்றி நிகழ்ச்சியை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைப்பார். கவிஞர் பெர்னாட் ஷா வள்ளுவன் வழியில் கண்ணதாசன் எனும் தலைப்பில் உரையுடன் தமிழ்நாட்டிலிருந்து சிறப்பு சொற்பொழிவாளர்கள் தாமல் கோ சரவணன் மற்றும் திருமதி இந்திரா விஜயலட்சுமி காலத்தால் அழியாத காவியம் மற்றும் சமூகத்தின் பழுது போக்கிய கவியரசர் எனும் தலைப்புகளில் முறையே பேசுவார்கள். ஆண்டுதோறும் கண்ணதாசன் விழாவில் ஐந்து மலேசிய இந்தியர்கள் விருது வழங்கி கௌரவிக்கப்படுவர். மொழி, இனம், கலை, கலாச்சாரம் என்ற அடிப்படையில் பிரசித்தி பெற்றவர்களுக்கும் மக்களுக்கு சேவையாற்றியவர்களுக்கும் இந்த விருதுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இதுவரை இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மலேசியர்களுக்கு கண்ணதாசன் விழாவில் விருது வழங்கப்பட்டுள்ளது. அந்த வரிசையில் இந்த ஆண்டு டத்தோஸ்ரீ தெய்வீகன், ஓவியர் லேனா, கமல சரஸ்வதி, விஜயவாகினி மற்றும் எல் ராமன் ஆகியோருக்கு விருது வழங்கி சிறப்பிக்கப்பட உள்ளது.
மிகவும் சிறப்பாக நடைபெறும் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்கும்படி சரவணன் பொதுமக்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
மனிதவள அமைச்சின் கீழ் இயங்கும் மனிதவள மேம்பாட்டுக் கழகமான H R D Corp B நாற்பது வர்க்கத்தினருக்காக முதன்முறையாக ஒன்றாக வளருங்கள் கழிவுகளிலிருந்து அதிசயம் வரை என்ற பெயரில் உரம் தயாரிக்கும் பட்டறையை அண்மையில் ஏற்பாடு செய்தது. ட்ரஸ்ட் வைட் மலேசியா மற்றும் எகோ காரேஜின் தொழில்நுட்ப நிபுணத்துவத்துடன் இணைந்து அத்திட்டம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த பட்டறை ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து என் டி டபிள்யூ எனப்படும் தேசிய பயிற்சி வாரத்தின் ஒரு பகுதியாகும். இது நிலையான வாழ்க்கையை ஆதரிப்பதற்கும் புதிய வருமான வாய்ப்புகளை உருவாக்குவதற்கும் பங்கேற்பாளர்களை நடைமுறை பசுமை திறன்களுடன் பழக்கப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. பண்டார் ஸ்ரீ டாமான்சாரா பிளாட் ஸ்ரீ செம்பாக்காவில் நடைபெற்ற இந்த அரை நாள் பயிலரங்கு வாழ்நாள் முழுவதும் கற்றல் நடைமுறைகள் மற்றும் திறன் மேம்பாட்டை ஊக்குவிப்பதற்கான H R D Corp மற்றும் அதன் பங்காளிகளின் கூட்டு உறுதிப்பாட்டை பிரதிபலிக்கிறது. இதில் பி நாற்பது குழுவைச் சேர்ந்த நூறு பங்கேற்பாளர்களுக்கு உரம் தயாரிக்கும் நடைமுறை குறித்து நுட்பங்கள் வழங்கப்பட்டன. குறிப்பாக வீட்டு உணவு கழிவுகளை மீண்டும் பயன்படுத்தக்கூடிய உரமாக எப்படி மாற்றுவது என்பது குறித்து கற்றுக் கொடுக்கப்பட்டது. சுற்றுச்சூழலுக்கு பொறுப்பான அணுகுமுறையை ஊக்குவிப்பதோடு மட்டுமல்லாமல் பசுமை திறன்கள் மூலம் தன்னம்பிக்கை மற்றும் சாத்தியமான வருமானத்தை ஈட்டுவதற்கான வாய்ப்புகளையும் இந்த திட்டம் அறிமுகப்படுத்தியது. இந்நிகழ்வில் டிவெட் டமான்சாரா ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் அசிசுல் அமர் ரஹ்மாட் அவர்களின் முக்கிய உரையும் இடம்பெற்றது. H R D கோர்ப்பின் மத்திய மண்டலத்திற்கான தலைவர் கீதா கணேசன் உள்ளிட்டவர்களோடு பிளாட் செம்பாக்கா குடியிருப்பாளர்கள், பசுமை தொழில்நுட்ப பயிற்சியாளர்கள் என பலர் இதில் கலந்து கொண்டனர்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
இரண்டாவது பினாங்கு பாலத்தில் கார்களுக்கும் லாரிகளுக்கும் ஒதுக்கப்பட்ட பாதையில் அண்மையில் உயர் சக்தி வாய்ந்த மோட்டார் சைக்கிள் ஓட்டிகள் கூட்டமாக பயணித்த சம்பவம் விசாரிக்கப்படுகிறது. வெள்ளிக்கிழமை மாலை நான்கு முப்பத்தைந்து மணியளவில் அச்சம்பவம் நிகழ்ந்திருப்பது தொடக்க கட்ட விசாரணையில் தெரிய வந்ததாக செப்ராங் பிராய் செலாத்தான் போலீஸ் கூறியது. பத்துக்காவானிலிருந்து பத்து மாவுங் நோக்கி அவர்கள் ஊர்வலமாக சென்றுள்ளனர். அச்செயல் அவர்களுக்கு மட்டும் ஆபத்தானது அல்ல, மற்ற வாகன ஓட்டிகளுக்கும் தான் என போலீஸ் நினைவுறுத்தியது. எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு சாலை போக்குவரத்து சட்டத்தின் கீழ் அச்சம்பவம் விசாரிக்கப்படுகிறது. அந்த மோட்டார் சைக்கிள் ஓட்டிகளின் செயல் முப்பத்தி மூன்று வினாடி வீடியோ வாயிலாக முன்னதாக வைரலாகி வலைத்தளவாசிகளின் கண்டனங்களை பெற்றது.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டத்தின் உச்சத்தை தான் கொடுப்பாங்க. சீரீஸ் ஆஃப் ஷாப்பிங் எக்ஸ்போவில் அடுத்து வர்றது சூபாங் ஜெயா.
Get ready. ரெண்டுல இருந்து ஆறு ஜூலை வரைக்கும் ஏயான் பிக் சுபாங் ஜெயா ஸ்லாங்கோர்ல நூறு விதமான ஃபுட் இருக்கு. ஃபுட் ஃபெஸ்டிவல்ல குளு குளு ஏசில லஞ்ச் டின்னரை இங்கே ஃபைண்ட் அண்ட் பண்ணலாம். லட்சக்கணக்கான saris, kurta, kurtis, lehenga, wedding collections, home deco, divine items இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். The best part is eighty percent வரை discount. Get ready for mega shopping expo.
நேற்று தம்பின் நகரில் இருக்கும் இரண்டு உணவகங்களில் போலி நூறு ரிங்கிட் நோட்டை கொடுத்து உணவு வாங்கிச் சென்ற இரண்டு சந்தேக நபர்களை போலீசார் வலை வீசி தேடி வருகின்றனர் என்று தம்பின் மாவட்ட காவல்துறை தலைவர் அமீருடின் சரிமான் கூறியுள்ளார். வங்கிக்கு போலி நோட்டுகள் கிடைத்ததாக காவல்துறையினருக்கு வந்த இரண்டு புகாரில் இரண்டு நோட்டுகளுமே வெவ்வேறு உணவு கடை வியாபாரிகளால் வங்கியில் செலுத்தப்பட்டவை என்று முதல்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இரண்டு வெவ்வேறு நபர்கள் சம்பந்தப்பட்ட இந்த வழக்கு குற்றவியல் சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்டு மேல் விசாரணை நடத்தப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் மேற்கண்ட சம்பவம் தொடர்பாக தகவல் அறிந்த பொதுமக்கள் காவல்துறையினரை உடனடியாக அணுக வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
ஹாய் மக்களே, ஏயான் பிக் குளுவாங் ஜோருக்கு வரோம். ஜிஎம் இந்தியன்ஸ் பெருமையுடன் வழங்கும் Johor Global Indian Shopping Expo and Viral Food ஃபெஸ்டிவலுக்கு இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தி ஒன்பது ஜூன் வரைக்கும் டேட்டை பிளாக் பண்ணிக்கங்க. தரமான பொருட்கள் நியாயமான விலையில wedding collections, saris, kurta, kurtis, imitation jewellery, tattoo artist அனைத்தும் ஒரே இடத்தில். எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட். ஃபுட் ஃபெஸ்டிவல்ல சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுவோம். பானிபூரி, குனாஃபா, சீஸ் நாச்சோஸ், பிரியாணி என நூறுக்கும் அதிகமான உணவுகள் ஏயான் பிக் குளுவாங் ஜோர்ல.
ஜொகூர் பாரு ஜலான் துன் ரசாக்கில் ஞாயிற்றுக்கிழமை மெதுவாக ஓட்டிச் சென்ற சாலை பயனரின் புரோடுவா அக்ஸியா காரை மூன்று முறை மோதியதைத் தொடர்ந்து ஐம்பது வயதுடைய உள்நாட்டு ஆடவரை போலீசார் கைது செய்தனர். பிற்பகல் மூன்று பத்து மணியளவில் துரோக செயல்கள் மற்றும் கவனக்குறைவாக வாகனம் ஓட்டியதற்காக சம்பவம் குறித்து போலீசார் விசாரணையை தொடக்கியுள்ளனர் என தென் ஜொகூர் பாரு மாவட்ட போலீஸ் தலைவர் துணை கமிஷனர் ராவ் ஸ்லமட் தெரிவித்தார். முன்னதாக நான்கு சக்கர வாகனமான டொயோட்டா ஹைலக்ஸ் ஒன்று புரோடுவா காரை பல முறை பின்னோக்கி வேகமாக ஓட்டிச் செல்வதை காட்டும் பத்தொன்பது வினாடிகளை கொண்ட காணொளி சமூக ஊடகங்களில் வைரலானது. இதற்கிடையில் சந்தேக நபருக்கு ஏழு குற்றப்பதிவுகள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. சிறுநீர் பரிசோதனையில் அவர் போதைப்பொருள் பயன்படுத்தவில்லை என தெரியவந்துள்ளது. அந்த நபர் இன்று ஜொகூர் பாரு மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் கூடுதல் விசாரணைக்காக குற்றவியல் சட்டத்தின் பிரிவு நூற்றி பதினேழின் கீழ் தடுப்பு காவல் விண்ணப்பத்திற்காக கொண்டு வரப்படுவார் என ராவுப் கூறினார். இந்த விவகாரம் தண்டனை சட்டத்தின் நானூற்றி இருபத்தி ஏழாவது பிரிவின் கீழ் விசாரிக்கப்படுகிறது. இது தொடர்பான குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் சந்தேக பேர்வழிக்கு ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அல்லது அபராதம் அல்லது இரண்டும் விதிக்க வகை செய்கிறது.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, நூற்றி எட்டு இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
தாய்லாந்தில் வீட்டின் எதிர்ப்புறத்தில் இருக்கும் உணவகம் ஒன்றில் டெலிவரி செயலியின் மூலம் உணவு ஆர்டர் செய்த வாடிக்கையாளரின் வேடிக்கை செயல் வலைத்தளத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகின்றது. டிக்டாக்கில் வெளியிடப்பட்ட அந்த வைரல் காணொலியில் டெலிவரி ரைடர் தெருவின் குறுக்கே நடந்து சென்று ஆர்டர் செய்த உணவை வாடிக்கையாளருக்கு ஒப்படைப்பதை காண முடிகின்றது. முகவரியை சரிபார்த்து ஆதாரமாக ஒரு புகைப்படத்தை எடுத்த பிறகு தனது மோட்டார் சைக்கிளில் ஏறிச் செல்வதற்கு பதிலாக அவர் உணவகத்திற்கு எதிரே உள்ள வீட்டிற்கு நடந்து செல்வது பெரும் வேடிக்கையாய் இருந்தது. இந்நிலையில் வலைத்தளவாசிகள் பெரும்பான்மையான வாடிக்கையாளர்கள் டெலிவரி ரைடர்களையே ஆதரிக்க விரும்புகிறார்கள் என்று கேலி செய்து வருகின்றார்கள். ஒரு மில்லியனுக்கும் அதிகமான டிக்டாக் பார்வைகளை ஈர்த்த அந்த காணொலியின் கீழ் நெட்டிசன்கள் பல வகையான நகைச்சுவை கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
கட்டாரிலுள்ள அமெரிக்க ராணுவ தளங்களை குறிவைத்து ஈரான் ஆறு ஏவுகணை குண்டுகளை வீசி தாக்கியுள்ளது. தனது மூன்று அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்திய அமெரிக்காவுக்கு பதிலடி தருவோம் என எச்சரித்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் ஈரான் இத்தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. கட்டார் தலைநகர் டோஹா முழுவதும் பெரும் வெடிப்புச் சத்தம் கேட்டதால் பொதுமக்கள் பீதியடைந்தனர். இதையடுத்து ஆக உயர்மட்ட பாதுகாப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலும் ஈரானும் போர் நிறுத்தத்திற்கு இணக்கம் கண்டிருப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்த சில மணி நேரத்தில் ஈரான் தனது பலத்தை காட்டியுள்ளது. இதற்கு வாஷிங்டன் ஆற்றப்போகும் எதிர்வினை குறித்து மத்திய கிழக்கில் பெரும் கவலை எழுந்துள்ளது.